என்ன வாழ்ந்தவர்களே, ஒரு குடும்பத்தில் தாய் தகப்பன் பசங்க இருக்காங்க. இவங்க மூணு பேரும் கருத்து ஒருமித்து ஒரே கோலில் பயணிக்க முடியுதா? அப்பா நினைக்கிறாரு குழந்தைகள் வந்து இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் இல்லை நினைக்கிறாரு. அம்மா நினைக்கிறாங்க அது இதெல்லாம் வேணாம், அவங்க லாயராக வரட்டும், சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆகட்டும். அந்த குழந்தைகள் இது த இது தவிர வேறு எதனா துறை இருக்கான்னு பார்க்குறாங்க. இது நடக்குது இல்லையா? நிறைய குடும்பங்களில் நான் தான் படிக்கலை, நீ இன்ஜினியர் படி. அந்த பையன் சொல்கிறான், இல்லைப்பா எனக்கு இன்ஜினியரிங் பிடிக்கல, நான் டாக்டருக்கு விருப்ப விருப்பப்படுறேன். இது போன்ற யதார்த்தமான சூழ்நிலை தான் பல குடும்பங்களில் நடக்குது. ஏதானா ஒரு குடும்பத்தில் அப்பா என்ன நினச்சாரோ அதே அம்மாவும் நினைக்கிறாங்க, அவங்க என்ன நினச்சாங்களோ அதே குழந்தைகளும் நினைக்கிறாங்க. ஒரு குழந்தை இல்லை, ரெண்டு குழந்தை, மூன்று குழந்தைகள் நினச்சி மூணு பேருடைய கனவு நிறைவேறுது. என்ன ஆச்சரியமாக இருக்கா? இந்த கதையை ஃபுல்லாக கேளுங்க. போல்கார் சிஸ்டர்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் என்றதை பற்றி நான் பேச போகிறேன். லெஸ்லோ போல்கர் அப்படின்றவர் ஹங்கேரியில் ஒரு பெரிய ரிசர்ச்சர். அவர் எதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாருன்னா, அரிஸ்டாட்டில் ஆரம்பித்து ஐன்ஸ்டீன் வரையில் உலக எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் எப்படி எக்ஸ்பர்ட் ஆனாங்க, அதுதான் அவருடைய தீம். அவர் ஒரு செஸ் பிளேயர், ஒரு சைக்காலஜிஸ்ட். அவருடைய ஹைப்போதிசிஸ் என்ன அப்படின்னா, genius are not born but are made. Intensive training and coaching மூலமாக எந்த குழந்தையுமே உலக அளவில் கொண்டு வர முடியும். அதுதான் அவருடைய நம்பிக்கை, ஹைப்போதிசிஸ். அதை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு யோசனை பண்ணுறாரு. சரி, ஏதான ஒரு குழந்தைய தத்தெடுத்து நம்ம உலக அளவில் கொண்டு வரலாமான்னு யோசனை பண்ணுறாரு. தனக்கு தெரிஞ்சது செஸ்ஸு, அதனால் ஒரு குழந்தைய தத்தெடுத்து அதுக்கு செஸ் சொல்லி கொடுத்து அது உலக அளவு சாம்பியன் ஆனால் என்னான்னு யோசனை பண்ணுறாரு. அப்புறம் எல்லாம் சொல்கிறாங்க, தத்தெடுக்கிறதுன்றது பெரிய விஷயம்பா, அது வெறும் செஸ்ஸு கேம்ஸ் மாத்திரம் நிற்காது, பல கடமைகள் கூடவே வரும், அது வேணாம். உடனே அவர் என்ன நினைக்கிறாரு, நாம் ஏன் கல்யாணம் பண்ணிட்டேன் ஒரு குழந்தைய பெற்று அந்த குழந்தைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த கருத்தை நிறைய கேர்ள்ஸுன்ற போய் ப்ரப்போஸ் பண்ணுறாரு. இது மாதிரி நான் மனசில் வச்சுருக்கேன், are you willing to marry me? எல்லாம் சிரிக்கிறாங்க. கடைசியில் கிளாரா என்ற ஒரு டீச்சர் ரஷ்யாவில் இருக்காங்க. அந்த அம்மாண்ட போய் ஒரு ப்ரப்போஸ் பண்ணுறாரு. அவங்க ஒத்துக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் கூட அப்படி தான் நினச்சிட்ருக்கேன். So both of them get married.
அவங்களுக்கு மூன்று குழந்தைகள் பிறக்கிறாங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருடைய குறிக்கோள் என்னென்னா, தங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைய வேர்ல்டு கிளாஸ் செஸ் பிளேயர் ஆக்கணுன்றது அவங்க ஆசையே. முதல் குழந்தை பேர் சூசன் போல்கார், ரெண்டாவது குழந்தை பேர் சோஃபியா போல்கார், மூணாவது குழந்தை பேர் ஜூடித் போல்கார். இந்த மூணு பேரையுமே அவங்க ஸ்கூலுக்கு அனுப்புறதுல முடிவு பண்ணிடுறாங்க. ஹோம் ஸ்கூலிங் பண்ணுறாங்க. ஏன்னா ஸ்கூலுக்கு போனால் நேரம் வேஸ்ட் ஆகிடுது, ஹோம் ஸ்கூலிங்கே பண்ணிவிடுவோம், எப்படி இருந்தாலும் அவங்க செஸ் தானே விளையாட போகிறாங்க அப்படின்னுட்டு வீட்டில் செஸ்ஸை பற்றிய பல விஷயங்கள் போகும்போதே செஸ்ஸுடைய படங்கள், செஸ்ஸு ஃபோட்டோகிராஃப் இதுதான் இருக்கும். காலையிலேருந்து சாயந்தரம் செஸ்ஸு செஸ்ஸு செஸ்ஸு. இந்த சூழலையே அவங்க வளர்றாங்க. அவங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சு. இதுதான் முக்கியம். அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அது குழந்தைகளுக்கும் பிடிக்கணும். குழந்தைகள் என்ன சொல்கிறாங்களோ அந்த அப்பா அம்மாவுக்கு பிடிச்சாதான் பர்ஃபெக்ட் மேட்ச். இந்த மூணு பேரும் என்ன அச்சீவ் பண்ணுறாங்கன்னு நான் சுருக்கமாக சொல்கிறேன். Susan Polgar became the top ranking female chess player at the age of fifteen in nineteen ninety-one. She became the grandmaster. Triple Crown அப்படின்னு ஒரு ப்ரைஸ் இருக்குது செஸ்ஸில். She was the first woman to get it. ரெண்டாவது Sofia Polgar, she became international master, women's grand master, very young age. மூணாவது குழந்தை Judit Polgar, youngest grand master breaking Bobby Fischer's title. இந்த மூன்றாவது குழந்தை ஜூடித் போல்கர் விளையாடும் பொழுது அப்போ இருந்த பெரிய சாம்பியன் யார்? கேரி காஸ்பரோவ். அவர் சொல்கிறாரு, ஜூடித் விளையாடிட்டு இருக்காங்க, ஆனால் லேடிஸாலெல்லாம் அப்படிலாம் பெரிய லெவலில் அச்சீவ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு. அந்த காஸ்ப்ரோவையே இந்த ஜூடித் போல்கர் தோத்தடிச்சிடுறாங்க. அது தோத்தவர் கோமா வெளியில் போயிடுறாரு. நான் எதுக்காக இந்த மூணு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்களோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, குழந்தைகள் என்ன நினைக்க நினைக்கிறாங்களோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண. It's a perfect match. இதை பற்றி யாராவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னா, திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மக்கட்பேறு என்ற அதிகாரத்தில், அதிகாரம் ஏழு, ரெண்டு குறளை நான் கோட் பண்ண போகிறேன். குறள் எண் அறுபத்தி ஏழு, படித்தவர் நிறைந்த அவையில் அனைவருக்கும் முன்னவனாக இருக்கத்தக்க வகையில் தன் மகனை கல்வியில் சிறந்தவனாக்குவதே தந்தை மகனுக்கு செய்யும் உதவியாகும். கிளியராக சொல்லிட்டாங்க. இது ஹெல்ப்புன்ட்டார். தந்தை மகற்காட்டும் நன்றி, thanks giving. நீ என் வீட்டில் பிறந்துட்ட, எனக்கு மகனாக பிறந்துட்ட, so I'm thanking you for that. அடுத்தது குறள் எழுபது, அதே அதிகாரம் மக்கட்பேறு அதிகாரம் ஏழுல, மகன் தந்தைக்காற்றும் உதவி.
இவன் தந்தை என்னோற்றான் கொல் என்னும் சொல். இதனுடைய பொருள், மகன் தன் தந்தைக்கு செய்யத்தக்க உதவி என்ன தெரியுமா? இந்த பிள்ளையை பெற இவன் தந்தை என்ன தவத்தை செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் பாராட்டுக்கள் தான். இந்த ரெண்டு குறளும் ஐடென்டிக்கலாக இந்த ஃபேமிலிக்கு சூட் ஆகுது. எதற்காக இந்த இந்த கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய கல்வி சூழ்நிலையில் there is no coherence of thinking, there is no sync. பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை குழந்தைகள் நினைப்பது கிடையாது பல வீடுகளில். அதே மாதிரி குழந்தைகள் என்ன நினைக்கிறாங்களோ அது ஒத்து போகிறது கிடையாது பெற்றோர்கள் சில வீடுகளில். இந்த இடத்துல ரெண்டுமே சிங்காக இருக்குது. இந்த கதையை கூப்பிட்டு சொல்லுங்கள் உங்கள் குழந்தைகள்கிட்ட. ஓ, இதில் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. என்ன இந்த கதையில் என்னன்னா, முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். ரெண்டாவது, கண்டினியூஸாக நம்ம ஒர்க் பண்ணணும். மூணாவது, பெற்றோர்கள் அவங்க தான் மாதா பிதா குரு தெய்வம். இந்த இடத்துல மாதாவும் பிதாவும் தான் குரு தெய்வமாக கூட ஆறாங்க. திருக்குறள் என்பது ஒரு பெரிய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மேனுவல். இந்த பதிவை எல்லாருக்கும் அனுப்புங்க, டீச்சர்களுக்கு அனுப்புங்க, ஸ்டூடெண்ட்டுக்கு அனுப்புங்க, பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. திருக்குறளை படிக்கும் பொழுது கதையோடு சொல்லிக் கொடுங்க. ஒரு குறள், ஒரு பொருள், ஒரு உண்மை நிகழ்ச்சி. அப்போ தான் அவங்க மனசில் இது மார்க்குக்காக எழுதப்பட்ட நூல் கிடையாது, வாழ்க்கைக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம்னு புரிஞ்சுப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.